Hi friends, welcome back our channel. நான் வந்து இந்த தலைப்பு நான் எடுக்க வேணாம்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் சமீப காலமாகவே என் மனசுக்குள்ளே இந்த ஒரு சில எதிர்மறை எண்ணங்கள், விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது உள்ள, அதாவது முகநூலில். ஸோ அதுக்கெல்லாம் நம்ம கிளாரிஃபை பண்ணுறதுக்காக அந்த காணொலியை நான் பண்ணுறேன். நான் ஏதாவது தப்பாக பேசினா தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க. ஏன்னா நான் திருப்பி திருப்பி அதான் நான் சொல்கிறேன், நான் யார் மனசுக்கு புண்படுத்துகிற மாதிரி நான் பேச மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் என் எல்லா பாதைகளுக்கும் ரயில் தேவை. எங்கள் பாதைக்கு மட்டும் ரயில் வேணும்னு நான் கேட்குற ஆள் கிடையாது. ஆனால் இப்போ வர கருத்துக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க ஊருக்கு தான் ரயில் வேணும் என்பதை ஒரு விமர்சனங்களாகவே வைக்கிறாங்க. அது அதுதான் தேவையில்லாத வேலைன்னு நான் சொல்கிறேன். அப்படி இப்போ நம்ம என்ன விமர்சனம் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரயிலுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. என்ன ரயில்னா, சமீப காலமாகவே திருநெல்வேலியிலேருந்து சென்னை எழும்பூருக்கு train number zero six zero six nine seven ஜீரோன்னு போட்டுக்கோங்க. அந்த ரயில் வந்து திருநெல்வேலியிலேருந்து சென்னை egmore க்கு இயக்கப்படுகிறது. இந்த ரயில் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டது. இந்த ரயில் போகிற பாதை என்பது உங்களுக்கு எப்படி போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஊரை தவிர்த்து போகிறது. அதாவது திண்டுக்கல், மதுரை, திண்டுக்கல், திருச்சி போகாமல் எப்படி போகிறோன்னா திருநெல்வேலியை கிளம்பி விருதுநகர், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, காரைக்குடி, பட்டுக்கோட்டை, திருவாரூர், திருவாரூர் வழியாக மயிலாடுதுறை, மயிலாடுதுறைலேருந்து விழுப்ப நேராக சென்னை egmore க்கு ரயில் போகுது. இந்த ரயிலுக்கு சமீப காலமாகவே எதிர்மறை விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ரயில்வே ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டது. பயணிகளிடையே போதிய வரவேற்பு காரணமாக தான் இந்த ரயிலை மேலும் நீடித்து ஜான்வரி மாதம் வரைக்கும் நீடிச்சு நீடிச்சு ரயில்வே ஆனது உத்தரவிட்டார்கள். ஆனால் ஒரு சில பேர் இதை நெகட்டிவாகவே எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவர்களுக்கெல்லாம் அந்த காணொலி நம்ம பண்ணுறோம். யாருக்குமே நான் தயவு செய்து நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு இந்த ரயில் வேண்டாம் என்றால் இதை பற்றி விமர்சனம் பண்ணாதீங்க. ஏன்னா நான் என்ன சொல்லுவேன், உங்கள் ஊருக்கு என்ன டெவலப்மெண்ட் இருக்கோ அதை பற்றி விமர்சனங்கள் பண்ணுங்கள். எதுக்கு இந்த ரயிலை எப்போ பார்த்தாலும் இந்த ரயிலை எதிர்மறை எண்ணங்கள் நீங்கள் கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கே ரிவெஞ்ச் ஆகும். உங்களுக்கு ரிவெஞ்ச் ஆச்சுன்னா சுற்றி ஒருத்தர் இருக்கிற எல்லாருக்குமே அது அஃபெக்ட் ஆகும். தயவுசெய்து இந்த மாதிரி யாரும் எதிர்மறை எண்ணங்களை வச்சுக்காதீங்க. உங்கள் ஊருக்கு அந்த ரயில் வேணும்னா தாராளமாக புது ரயில் கேளுங்க. இந்த ரயிலுக்கு பேர் வைக்கிறது இந்த மாதிரி தேவையில்லாத கருத்துக்களை தயவுசெய்து முகநூல் பக்கத்தில் பதிய வேண்டாம்னு நான் என்னோடய இதில் நான் சொல்லுவேன். நான் என்றைக்குமே அந்த மாதிரி ஆள் கிடையாது. ஏன்னா எல்லா ஊர்களுக்கும் ரயில் தேவை. ஒரே விஷயம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ஆறு தனியாக தண்ணி போயிட்டு இருந்தாலும் அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நாய் நக்கி தான் குடிக்கணும். அந்த மாதிரியா இருக்கக்கூடாது முதல்ல. இப்போ ஆறு தனியாக நல்லா தண்ணி போயிட்டுருக்கு, பக்கத்தில் என்ன இருக்கும்னா சிறு, அதாவது ஒரு வறண்ட ஏரியாவில் சின்னோண்டு தண்ணி இருக்கும். இந்த தண்ணி ஃபுல்லாக போகிறவங்களுக்கு அந்த மைண்ட் என்ன ஆகும்னா, அங்கே பா அங்கே எப்படி தண்ணி போச்சு, ஸோ அவங்களுக்கு அது மேலே தான் அவங்களுக்கு குறியாக இருக்கும். அதனால் நம்ம யாரையுமே உங்களுக்கு அந்த ரயில் வேண்டாம் என்றால் விமர்சனம் பண்ணாதீங்க. அவ்வளோ நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். அது மக்களுக்கு தெரியும், பயணிகளுக்கு தெரியும். இந்த ரயில் சுற்றிக்கிட்டு போகிறா என்ன பண்ணுறோம் பயணிகளுக்கு தெரியும். இந்த ரயிலுக்கு ஒரு பேரை வச்சு எப்போ பார்த்தாலும் இதே விஷயங்களாக வைக்கும்போது என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு நடக்க வேண்டியது நடக்காமல் போயிடும். அதாவது இந்த விமர்சனங்கள் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இவங்க பாதிக்கப்பட மாட்டாங்க, இவங்க சுற்றி இருக்கிறவங்களாம் இதை பாதிக்கப்படுவாங்க. இதுதான் முதல் விஷயம். அதனால் இந்த ரயிலுக்கு பேரை வச்சு இது ஆனால் ஒருத்தங்க வந்து நீங்கள் நல்லா நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த ரயில் நீங்கள் பயணிக்கலைனாலும் அந்த ஊர் மக்கள் இதை பயணிக்கிறாங்க. இப்போ திருநெல்வேலி நானே பார்த்துருக்கேன், தாம்பரம் செங்கோட்டை ரயிலில், தாம்பரத்தில் நான் இதில் செங்கோட்டையிலேருந்து தாம்பரம் போகிற ரயிலில் நாங்கள் என்ன பண்ணோம், செங்கோட்டையில் ஏறி மயிலாடுதுறைக்கு நான் ட்ராவல் பண்ணேன். என்னோடய இது தேர்ட் எக்கனாமிக் ஏசியில் நான் ட்ராவல் பண்ணும்போது என்னோடய கோச்சே ஃபுல்லாகிடுச்சு. ஸோ ரயிலுக்கு வரவேற்பு இருக்கும். நம்ம ஒரு கணக்கை வச்சு நம்ம பண்ணக்கூடாது. நம்ம என்னமோ டெய்லி நம்ம டெய்லியில் பயணம் செஞ்சுட்டு எங்கள் ரயில் எத்தனை பேராக இருக்கா நம்ம சொல்ல முடியாது. ரயில்வேக்கு வருவாய் இருந்த காரணமாக தான் இந்த ரயிலை இந்த பாதைக்கு விடுறாங்க. எல்லா பாதைக்கும் ரயில் போயிட்டுருக்கு, ஏன் இந்த பாதைக்கு மட்டும் நீங்கள் விமர்சனங்கள் கொடுக்குறீங்க? இதுதான் என்னோடய கொஷின். ஏன் திருவாரூர் காரைக்குடி பாதை வழியாக ரயில் அப்போ அங்கே இருக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்களே, அதான் என்ன என்ன கணக்கு? ஸோ ரயில் என்ன ரயில்வேக்கு தெரியும் எந்த பாதைக்கு ரயில் விடணும், என்னென்ன இருக்கு அவங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கு நம்ம எதிர்மறை விமர்சனங்கள் மட்டும் தயவு செய்து யாரும் கொடுக்காதீங்க. ஸோ இந்த ரயிலுக்கு பேர் வைக்கிறாங்க, ரெண்டு ரயிலுக்கு பேர். தாம்பரம் செங்கோட்டைக்கு பார்த்தீங்கன்னா உலக ஊர் சுத்து ஊர் சுற்றும் வாலிபனா, tirunelveli to Chennai egmore செல்லும் வந்து உலகம் சுற்றும் வாலிபனா. இது இவங்களே ஒரு பேரை வச்சுட்டு இது வந்து இந்த ரயில் வந்து காலியாக போகுது அப்படின்னு இவங்களே இவங்களே மனசுக்குள்ளே ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி ரயில்வேல இவங்களாம் வேலை பார்க்குற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் தயவு செய்து இந்த மாதிரி நெகட்டிவாக பேசுகிறத முதல்ல நெகட்டிவாக விமர்சனம் பண்ணுறத முதல்ல நிப்பாட்டுங்க. ஏன்னா எல்லா ஊர்களுக்கும் ரயில் தேவை. ஸோ இந்த ரயிலுக்கு வரவேற்பு இருக்கிற காரணமாக தானே ரயிலை மேலும் நீடிச்சிருக்காங்க. இந்த ரயில்வேக்கு தெரியும் இது வெறும் வருவாய் இருக்கும் எப்படி இருக்கும் அவங்களுக்கு தெரியும். இதை வச்சுட்டு அவங்களுக்கு கால்குலேட் பண்ணி அவங்க விடுறாங்க. இந்த ரயிலுக்கு இவ்வளோ வரவேற்பு இல்லைன்னு சொல்லுவது சத்தியமாக ஏற்றுக்கொள்ளப்படலை. ஸோ இந்த ரெண்டு ரயிலுக்கு ஒரு பேரை வச்சு இப்படியே அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, இவங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம போச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியிலேருந்து மைசூருக்கு புது ரயில், தென்காசி வீடாக இருந்த ரயிலை அப்படியே கேரளாவுக்கு கொண்டுட்டு போயிட்டாங்க. ஸோ நல்லதே நினச்சோம் என்றால் நல்லதே நடக்கும். அதனால் யாருக்குமே எதிர்மறை எண்ணங்கள் தயவுசெய்து பண்ண வேண்டாம் தான் என்னோடய ரிக்வஸ்ட். எல்லா ஊர்களுக்கும் ரயில் தேவை. அந்த ரயிலை வச்சுன்னா அவங்க வாழ் அவங்க அந்த ஊருக்குலேருந்து அடுத்த ஊருக்கு அவங்களால ட்ராவல் பண்ண முடியும். உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் விட்டுடுங்க. அது ரயில்வேக்கு தெரியும் வருவாய் இருக்கா இல்லையான்னு தெரியும். அதுக்கு இவ்வளோ நஷ்டம் நீங்களே ஒரு கணக்கு போட்டு கொடுக்க வேண்டாம். ரயில்வேக்கு எல்லாமே தெரியும். அதனால் தயவுசெய்து எதிர் எங்கே எந்த யா எந்த எல்லா பாதைக்கும் ரயில் விடணும். இதான் நம்ம கோரிக்கையாக வைக்கிறோம். சில நான் ஏதாவது தப்பாக பேசினா தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க. இந்த இந்த விமர்சனங்கள் படம் போடுறேன்னா சரி உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணுறேன். அந்த காணொலியை நான் பண்ணேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறோமோ மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.